பஞ்சம் ஏற்பட்டு காஞ்சி கிடக்குற ஒரு ஊர்ல சந்திரனுங்கிறவரு அவரோட வயசான பசுவை எடுத்துக்கிட்டு மண் ரோட்ல நடந்து வந்துகிட்டு இருந்தாரு. ரொம்ப கவலையா,
என்ன மன்னிச்சிடுமா, உனக்கு வயசாயிடுச்சுங்கிறதுனால உன்னை விக்கிறதுக்காக கொண்டு போகல. இந்த பாழா போன பஞ்சம் வந்ததால உன்னையும் உன் பொண்ணையும் காப்பாத்த முடியலன்னு கூட்டிட்டு போறேன். அதனால தான் உன்னை விக்கிறேன். உன் பொண்ண காப்பாத்துறதுக்கு நீ தான் அருள் புரியணும். கருணை காட்டும்மா.
அப்படின்னு சொல்லிட்டு அத கூட்டிக்கிட்டு போயிட்டு இருந்தாரு. அந்த மாடு அவர் சொன்னதை கேட்டு மனசுக்குள்ள,
எந்த உருவத்துல இருந்தாலும் அம்மா அம்மா தான். எல்லா அம்மாக்களும் தங்களோட குழந்தைகள் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. நாசமாகணும்னு சபிக்க மாட்டாங்க. அம்மா மனசு கோவில் மாதிரி. அந்த கோவிலுக்குள்ளார தன்னோட குழந்தைகள் இருக்கும். அந்த குழந்தைகளுக்கு எப்போதும் விளக்கோட ஒளிய கொடுத்துக்கிட்டே இருக்கும். உன்னோட கவலை எனக்கு நல்லா புரியுது சந்திரையா. வேணும்னே நீ என்ன விக்கலங்கிற விஷயமும் எனக்கு தெரியும். ஆனா புள்ள மாதிரி உன்னையும் என் பொண்ணையும் விட்டுட்டு போகிறதுக்கு மனசு வலிக்குது, பாரமா இருக்கு. என்ன பண்றது, நிலைமை எப்போதும் நமக்கு உகந்தா மாதிரி இருக்காதே. அத நான் இப்ப புரிஞ்சுக்கிறேன்.
அப்படின்னு நினைச்சு சந்திரையாவோட நடந்து போய்கிட்டு இருந்தது மாடு. சரியா அந்த நேரத்துல தான் Anamika தன்னோட குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு அவ மாமியாரோட வீட்டுக்கு போனா. மம்மி, நீங்க சொன்ன மாதிரி தாத்தாவும் பாட்டியும் எங்க ரெண்டு பேரையும் ரொம்ப மிஸ் பண்ணாங்களா? ஆமாண்டா, அதுலயும் உங்க தாத்தா என் பவ்யா செல்லம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, சாப்பிட்டாளா சாப்பிடலையா, பால் குடிச்சாலான்னு கேட்டுட்டே இருந்தாரு. திரும்ப திரும்ப உனக்கு ஃபோன் பண்ண சொன்னாரு. சாப்பிட்டாளா இல்லையான்னு கேட்டு சொல்ல சொன்னாரு தெரியுமா? என்ன ஆனாலும் தாத்தாக்கு நான் அண்ணா ரொம்ப ரொம்ப இஷ்டம்ல அப்படின்னு பவ்யா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஹரிஷ் கொஞ்சம் கடுப்பா இப்படி சொன்னான். ஏய் பவ்யா, என்ன கூட தான் தாத்தாவுக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன கூட அடிக்கடி கேட்டுட்டே இருப்பாருல்ல மம்மி. ஆமாண்டா கண்ணா, தாத்தாவும் பாட்டியும் உங்க ரெண்டு பேரையும் ரொம்ப மிஸ் பண்ணாங்க. இப்போ உங்க ரெண்டு பேரையும் பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி குதிக்க போறாங்கன்னு பாருங்க அப்படின்னு Anamika தன்னோட குழந்தைங்களோட பேசிக்கிட்டே வீடு வரைக்கும் வந்தா. சுசீலா தோட்டத்துல கத்திக்கிட்டு இருந்த கண்ணுக்குட்டிய பார்த்து ரொம்ப கவலையா, இங்க பாரு, நீ எவ்ளோ கத்துனாலும் அது உன் அம்மாக்கு கேக்காது. உங்க அம்மா இங்க வரவும் வராது. உங்க அம்மாவை ஓட்டிட்டு போன என் புருஷனுக்கும் கேக்காதுமா. கத்தி கத்தி களைப்பாகி நீ மயங்கி விழறத தவிர வேற ஒண்ணும் நடக்காது. பேச்ச கேளுமா, புல்ல சாப்பிடுறா, தண்ணிய குடிமா. இதுக்கு மேல நான் என்ன செய்யறதுமா, உன்னை எப்படி சமாதானப்படுத்துறது அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்டதும் Anamika தன்னோட குழந்தைங்க கிட்ட, பசங்களா நீங்க வீட்டுக்கு போங்க, நான் சுசீலா அத்தையோட பேசிட்டு அப்புறம் வரேன் சரி மம்மி. இங்க பாருடா ஹரிஷ், பாப்பாவை ஜாகிரதையா வீட்டுக்கு கூட்டிட்டு போ. சரிங்க மம்மி அப்படின்னு சொல்லிட்டு ஹரிஷ் தன்னோட தங்கச்சி பவ்யாவோட கைய பிடிச்சுக்கிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு போனான். Anamika சுசீலா கிட்ட நேரா வந்தா. என்னாச்சு அத்த, இது ஏன் இப்படி அழுதுகிட்டு கத்திக்கிட்டு இருக்கு? என்ன பண்றது Anamika, இதோட அம்மாக்கு வயசாயி போச்சு. நம்ம ஊர்ல வந்த பஞ்சம் சொல்லவா வேணும் உனக்கு? அதான் அவர் கொண்டு போய் விக்க போயிட்டாரு. அம்மா கண்ணுக்குட்டி ரெண்டையும் வளர்க்க முடியாதே. அதுக்காக அம்மாவையும் குழந்தையையும் இப்படி பிரிப்பீங்களா நீங்க? வேற என்னடிமா பண்றது, நீயே சொல்லு. உன் மாமா கூட மனசாட்சிய கொன்னுட்டு இந்த வேலைய பாக்குறாரு. இத செய்யறதுல அவருக்கும் விருப்பம் இல்ல. அந்த மாட்டை ஓட்டிக்கிட்டு மாமா போய் எவ்ளோ நேரம் இருக்கும் அத்த? ஒரு 10 நிமிஷம் இருக்கும்டிமா. இந்த கண்ணுக்குட்டிய விட்டுடுங்க, அது அவங்க அம்மாவை போய் காப்பாத்திக்கும். ஐயையோ Anamika, இத பண்ணிட்டேன்னு வெய்யி உன் மாமாக்கு கோவம் வந்துருமேடிமா. ஒன்னும் ஆகாது அத்த, நான் தான் இருக்கேன்ல. கண்ணுக்குட்டி அதோட அம்மா கிட்ட போகும், நான் மாமா கிட்ட போறேன். நீங்க இங்கேயே இருங்க. மாமா கிட்ட இருந்து உங்களுக்கு எந்த திட்டும் விழாத அளவுக்கு, அவர் கோவப்படாத அளவுக்கு நான் பாத்துக்கறேன் அப்படின்னு Anamika சொன்னதுக்கு அப்புறமா கண்ணுக்குட்டிய அவுத்து விட்டாங்க. கண்ணுக்குட்டி சந்தோஷமா Anamika வ பாத்துச்சு. உன் பார்வையோட அர்த்தம் என்னன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. நன்றிலாம் அப்புறம் இருக்கட்டும், முதல்ல போய் உங்க அம்மாவை காப்பாத்து. ஓடிப்போ, நானும் உன் பின்னாடியே வரேன் அப்படின்னு Anamika சொன்னதும் கண்ணுக்குட்டி அங்கிருந்து துள்ளி துள்ளி போச்சு. நீ கூட ஓடுமா Anamika. போறேன் அத்த. என் மாமியார் வந்தாங்கன்னா நான் மாமாவை தேடி போயிருக்கேன்றத சொல்லிடுங்க. இல்லனா அவங்க டென்ஷன் ஆயிடுவாங்க. என் புருஷனுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அவர் எனக்காக செய்யற வேலையெல்லாம் அப்படி அப்படியே விட்டுட்டு வந்துருவாரு. சொல்றேன்டிமா அப்படின்னு சுசீலா சொன்னதும் Anamika அங்கிருந்து லேட் பண்ணாம கண்ணுக்குட்டி பின்னாடி போனா. கண்ணுக்குட்டி சந்திரையா கொண்டு போன தன்னோட அம்மாவை நோக்கி ஓடுச்சு. அந்த பசுமாடு ஆசையா தன்னோட கண்ணுக்குட்டிய கொஞ்சிக்கிட்டு இருந்தது. அத பார்த்ததும் சந்திரையாவுக்கு சந்தோஷம் வந்தது. ஆனா அந்த சந்தோஷம் ரொம்ப நேரம் இல்ல. உடனடியா கோவம் வந்துருச்சு.
இந்த சுசீலா ஒரு வேலையாவது ஒழுங்கா செய்றாளா? இப்ப இந்த அம்மாவ விட்டுட்டு குட்டி வராது, குட்டிய விட்டுட்டு அம்மாவும் வராது. இதுங்க ரெண்டுக்கு மத்தியில என்னால போராட முடியாது. அவ்ளோ பொறும இப்போதைக்கு என்கிட்ட இல்ல. வந்தா மாட்ட மட்டும் இழுத்துட்டு போறேன், இல்ல ரெண்டையும் சேர்த்து கொண்டு போய் வித்துடுறேன்.
அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு Anamika வந்தா. சந்திரையாவ பார்த்தா. மாமா, கண்ணுக்குட்டிய அத்தை அவுத்து விடல, அது கத்திக்கிட்டே இருந்தது. நான் தான் அதை கழட்டி விடுங்கன்னு சொன்னேன்.
ஏம்மா அப்படி ஒரு காரியம் பண்ண? ரெண்டு மாடுகளையும் என்னால வளக்க முடியாதுமா. அதான் பெருச விக்க போயிட்டேன். அந்த பணத்த வச்சு கன்னுக்குட்டிய வளத்துக்கலான்னு பாத்தா இப்படி பண்ணிட்டியே.
மாமா, உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா சொல்லுங்க, அந்த மாட்டையும் கண்ணுக்குட்டியையும் நானே வாங்கிக்கிறேன். ஆமா, எவ்ளோக்கு விக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தீங்க?
இதுக்கு எவ்ளோ கிடைக்குதோ அவ்ளோக்கும் வித்துறலான்னு இருந்தேன்.
அதிகமோ கம்மியோ எனக்கு தெரியாது. இந்தாங்க, என்னோட ரெண்டு தங்க வளையலை எடுத்துக்கோங்க. இதுங்க ரெண்டையும் இப்பயே விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி தன்னோட கையில இருந்த தங்க வளையல்களை கழட்டி அவர்கிட்ட கொடுத்தா. அத அந்த மாடு பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அது மனசுக்குள்ள இப்படி நினைச்சுது.
Anamika அம்மாவே, நீங்க எங்க மேல காட்டுன கருணைக்கு நன்றி உணர்வோட இருப்போம். அம்மா புள்ள ரெண்டையும் பிரிக்காம எங்களுக்காக உங்க தங்க வளையலையே கழட்டி கொடுத்து எங்கள காப்பாத்திருக்கீங்க. சமயம் வரும்போது இதுக்கான நன்றிக்கடனை தீர்த்துக்கறேன்.
அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது தங்க வளையல்களை பார்த்து சந்திரையா சந்தோஷப்பட்டாரு. மாமா, நான் இந்த மாட்டையும் அதோட கண்ணுக்குட்டியையும் எங்க வீட்டுக்கு நான் கூட்டிக்கிட்டு போறேன்.
கூட்டிக்கிட்டு போம்மா. எனக்கு பண அவசரம். உனக்கு மாடுகள் ரெண்டும் அவசியம் கிடைச்சிருச்சுல்ல.
அப்படின்னு சொன்ன உடனேயே மாட்டையும் கண்ணுக்குட்டியையும் எடுத்துக்கிட்டு Anamika அவளோட வீட்டுக்கு போனா. சாரதா பசுமாடையும் கண்ணுக்குட்டியையும் பார்த்தாங்க. மருமகளே, இந்த பசுமாட்டையும் கண்ணுக்குட்டியையும் உங்க அப்பா கொடுத்தாரா? இல்ல அத்த, என் தங்க வளையல்களை கொடுத்து சந்திரையா மாமா கிட்ட வாங்குனேன் அப்படின்னு சொன்னதும் சாரதா ஷாக்கிங்கா பார்த்தாங்க. ஆமா அத்த, இத எங்க கட்டி போடுறது? உனக்கு மூளை ஏதாவது வேலை செய்தாடி? மூளை இருக்கறதால தானே அத்த சந்திரையா கையில இருந்து இந்த மாடுகளை என் தங்க வளையல்களை கொடுத்து இதுங்கள ஓட்டிட்டு வந்திருக்கேன். உனக்கு என்ன தோணுதோ செய் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. Anamika அந்த மாட்டையும் கண்ணுக்குட்டியையும் தோட்டத்துல கட்டினா. இப்படியே நாட்கள் போச்சு. Anamika மாட்டுக்காகவும் கண்ணுக்குட்டிக்காகவும் தினமும் புல்ல வெட்டி கொண்டு வந்து போட்டுக்கிட்டு இருந்தா. ஆனா இது சாரதாவுக்கு சுத்தமா புடிக்கல. ஒரு நாள், இங்க பாருடிமா, உன் கையில இருந்த கொஞ்ச நஞ்ச தங்கத்தையும் இதுங்களுக்கு சாப்பாடு போடுறன்ற பேர்ல வித்து இது வரைக்கும் பாத்துக்கிட்ட. இதுக்கப்புறம் உன்கிட்ட எதுவுமே இல்லையே, இப்ப நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்கிருந்து போயிட்டாங்க. Anamika யோசிச்சுக்கிட்டே இருந்தா. சாரதா சொன்னதை கேட்ட அந்த பசுமாடு கவலையோட,
என்னால ஏற்கனவே Anamika அம்மா நிறைய தங்கங்கள வித்துட்டாங்க. இனிமே நானும் என் குட்டியும் இங்க இருந்து Anamika அம்மாவுக்கு தொந்தரவு கொடுக்கக் கூடாதுன்னு நினைக்கிறேன்.
அப்படின்னு நினைச்சு அன்னைக்கு ராத்திரியே அந்த பசுமாடும் கண்ணுக்குட்டியும் காட்டுக்குள்ள இருந்த ஒரு குகைக்குள்ள போச்சுங்க. அங்க ரெண்டு திருடங்க அவங்க திருடி கொண்டு வந்த தங்கங்கள் எல்லாத்தையும் ஒரு பெட்டியில வச்சுட்டு போயிட்டாங்க
Anamika அம்மாவோட நன்றிக்கடனை தீக்கறதுக்கான நேரம் வந்துருச்சு.
அப்படின்னு நினைச்சிட்டு கண்ணுக்குட்டிய கூட்டிட்டு வீட்டுக்கு வந்தது.
மறுநாள் காலையிலேயே அந்த மாடு Anamika வோட சேலைய பிடிச்சு இழுத்துக்கிட்டு குகைக்கு வந்தது. என்னை எங்க கூட்டிக்கிட்டு போற நீ அப்படின்னு வழியெல்லாம் கேட்டுட்டு வந்தா. ஆனா அந்த மாடு எந்த பதிலும் சொல்லாம நேரா குகைக்குள்ளார கூட்டிட்டு போச்சு. அங்க தங்கம் இருந்த பெட்டிய காமிச்சு கொடுத்தது. Anamika அந்த தங்கத்தை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்பட்டா. அந்த தங்க நாணயங்கள் இருந்த பெட்டியை எடுத்துக்கிட்டு Anamika சந்தோஷமா வீட்டுக்கு வந்தா. அன்னைக்கு சாயந்தரமே கொஞ்சம் தங்கத்தை வித்து அடகு வச்ச தன்னோட நகைகளை மீட்டு எடுத்துக்கிட்டா. அன்னையிலிருந்து Anamika அந்த மாட்டுக்கும் கண்ணுக்குட்டிக்கும் தேவையான உணவு எல்லாத்துக்கும் பெட்டியில இருந்த தங்கத்தையே வித்து மாடுகளுக்கு போஷாக்கான சாப்பாடுகளை போட்டா. அதுங்களும் சாப்பிட்டுச்சுங்க. அந்த மாடும் கண்ணுக்குட்டியும் கூட Anamika மேல அளவில்லாத அன்பு காட்டுச்சுங்க. இது மூலமா அனாவசியமா குழந்தையையும் அம்மாவையும் பிரிக்க நினைச்ச சந்திரையா கிட்ட இருந்து தன்னோட தங்க நகைய கொடுத்து மாடுகளை வீட்டுக்கு ஓட்டிட்டு வந்து Anamika அதுங்கள அன்போட பாத்துக்கிட்டா. அவ எந்த அளவுக்கு அன்பு காட்டினாலோ அதே அளவுக்கு அன்ப இந்த வாயில்லா ஜீவன்களும் Anamika மேல காட்டி அவளுக்கு ஒரு புதையலையும் தேடி கொடுத்துச்சுங்க. அதுக்கப்புறம் Anamika க்கு எந்த பிரச்சனையும் இல்ல. மாமியார் வீட்ல ரொம்ப சந்தோஷமாவே வாழ்ந்து வந்தா. இன்னொரு கதையில மீட் பண்ணலாம். பாய். அப்பா கோபால் மரத்தால படக தயார் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது 25 வயசு பொண்ணு Anamika மரக்கட்டைகளை எடுத்துக்கிட்டு சீதாராமன் அப்படிங்கிற ஒரு பெரியவரை கூட்டிக்கிட்டு வந்தா. அப்பா, இவர் பேரு சீதாராமன், 2 படகு வேணும்னாரு, கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பொண்ணு Anamika சொன்னதும் கோபால் செஞ்சிட்டு இருக்க வேலைய விட்டுட்டு அவரை பார்த்து வணக்கம் சொன்னாரு. சீதாராமன் கூட அவருக்கு வணக்கம் சொன்னாரு.
சொல்லுங்க ஐயா. ஒரு வாரத்துல எனக்கு 2 படகுகள் வேணும் தம்பி. யார கேட்டாலும் நான் கேட்ட நேரத்துக்கு செஞ்சு தர முடியாதுங்கறாங்க. நீயும் அப்படி சொல்லாத. வேணும்னா உனக்கு அதிகமான பணத்த கூட நான் தரேன். ஒருவேளை முன்பணம் வேணும்னாலும் தரேன். ஐயா, படகு செஞ்சு தந்துரலாம் ஐயா, அது பிரச்சனை இல்ல. ஆனா இந்த இடத்துல படகு செய்யறது நான் ஒருத்தன்தான். ஒரு வாரத்துல 2 படகுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். என்னாலயும் முடியாது. என்ன விட்டுடுங்க ஐயா, வேற இடம் பாருங்க. இப்படி சொன்னா எப்படிப்பா? உனக்கு அதிக பணத்தையும் தரேன்.
அப்படின்னு சொல்லி கோபால ஒத்துக்க வைக்க முயற்சி பண்ணாரு அந்த பெரியவர். கோபால் கூட மெதுவா முடியாது முடியாதுன்னு தான் சொல்லிட்டு இருந்தாரு. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தத பார்த்த Anamika, பெரியவரே, நீங்க சொன்ன மாதிரி ஒரே வாரத்துல 2 படகு செஞ்சு தரோம். ஆனா செலவு கொஞ்சம் அதிகமாகும், தருவீங்க இல்லையா?
ஐயோ அம்மா, கண்டிப்பா தரேம்மா. உனக்கு வேணும்னா இப்பவே முன்பணம் தரேன்.
நீ சும்மா இருக்கியாம்மா? அதிக பணத்துக்கு ஆசைப்பட்டு உன்னை கஷ்டப்படுத்துறதுல எனக்கு இஷ்டம் இல்ல.
ஐயா, நீங்க கிளம்பலாம். ஒரு வாரம் கழிச்சு ரெண்டு படகு தயார் பண்ணி தகவல் அனுப்புறேன் அப்படின்னு சொன்னதும் சீதாராமன் சந்தோஷப்பட்டு அங்கிருந்து கிளம்புனாரு.
என்னம்மா Anamika இது? ஒரு வாரத்துல ரெண்டு படகு தயார் பண்றேன்னு ஏன் ஒத்துக்கிட்ட?
செய்யலாம்ப்பா. எனக்கு கல்யாணம் வேற பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அதுக்கு பணம் எல்லாம் கண்டிப்பா தேவை இல்லையா? அதுக்கு இந்த பணம் கூட நமக்கு உதவியா இருக்கும்ல.
அப்படின்னா உன் கல்யாணத்துக்கு நீயே பணத்தை சம்பாதிக்க போறேங்கிறியாம்மா?
அப்படி இல்லப்பா. இதுக்கு முன்னாடி வந்தாங்கல்ல சாரதா, அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு. அவங்க பையன் ரமேஷ எனக்கு பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணலான்னு சொல்லிட்டு போனாங்கல்ல.
ஆமாம்மா, உனக்கு அந்த பையனை புடிச்சிருக்கா? சொல்லுமா, சொல்லு. உனக்கு அந்த பையனை புடிச்சிருந்தா பேசி முடிச்சிரலாமா?
இந்த கல்யாணத்துக்கு தேவையான பணம் இல்லைன்னு அம்மா சொன்னதை நான் கேட்டேன். அதனால எதுவும் சொல்ல முடியாம போயிடுச்சு. இப்ப நான் உங்ககிட்ட சொல்றேன், எனக்கு அந்த பையனை பிடிச்சிருக்குப்பா, அவரையே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு பொண்ணு Anamika சொன்னதும் அப்பா கோபால் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
கண்டிப்பா பண்ணிடலாம்மா.
அதனாலதான்ப்பா ரெண்டு படகையும் குறைஞ்ச நேரத்துல செஞ்சு தரலான்றேன்.
அது இல்லம்மா.
அப்பா, வந்த வாய்ப்பை ஏன் நழுவ விடணும்? உங்களுக்கு பையன் பொண்ணு எல்லாம் நான் தானே. இப்ப பையனா செய்ய வேண்டிய கடமைய நான் செய்யறேன். நாளைக்கு கல்யாணம்னு ஒண்ணு பண்ணும்போது உங்க வீட்டு பொண்ணா கல்யாணம் பண்ணிக்கிட்டு போறேன் அப்படின்னு சொன்னதும் கோபால் ரொம்ப சந்தோஷப்பட்டு படகு செய்ய ஆரம்பிச்சாரு. Anamika கூட இன்னொரு படகு செய்யறதுக்கு ஆரம்பிச்சா. 2 நாட்கள் போனதுக்கு அப்புறமா சாரதாவோட வீட்ல தரகர் உட்கார்ந்திருந்தாரு. சாரதா, பிரசாத், ரமேஷ் 3 பேரும் அவர் என்ன சொல்ல போறாருன்னு பார்த்தாங்க. இங்க பாருங்க தரகரே, நல்ல செய்தி சொல்ல போறீங்களா? அத சொல்லாம இப்படியே பாத்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
ஆமா தரகரே, நல்ல செய்தின்னு சொல்லிட்டு இப்படி இருக்கீங்களே. தரகர் ஐயா, அந்த நல்ல செய்தி Anamika கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்கிற செய்தி தானே? ஆமா ரமேஷ், அந்த பொண்ணுக்கு உன்ன புடிச்சு போச்சு. உங்க கல்யாணத்துக்கும் ஒத்துண்டா. ஆனா ஒரு கண்டிஷன் போட்டிருக்கா.
அப்படின்னு சொன்னதும் சாரதா, பிரசாத், ரமேஷ் 3 பேரும் குழப்பத்தோட திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க பார்வைய கவனிச்ச அந்த ஐயரு,
ஐயா, நீங்க இவ்ளோ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க போட்ட கண்டிஷன் ரொம்ப சின்னது.
என்னதுங்க அது?
வேற ஒண்ணும் இல்லம்மா, அவ கூட சேர்த்து ஒரு படக துணையா கொண்டு வர போறாளாம். வீட்டுக்கு வெளியில ஒரு இடத்துல வச்சுக்க போறேங்கிறா.
அவ்ளோதானா? அதுக்கு என்ன கவலை? நல்ல முகூர்த்தமா பார்த்து 2 பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வைங்க
சரிங்கம்மா.
அப்படின்னு சொல்லிட்டு தரகர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. ஒரு நாள் Anamika வோட அம்மா கமலா மரத்துண்டுகளை எடுத்துக்கிட்டு வீட்ல ஒரு மூலையில வச்சாங்க.
கமலா, இன்னும் ஒரு 2-3 நாளைக்கு மரத்தை எடுத்துட்டு வர்ற வேலை இருக்காதுமா. நீ எடுத்துட்டு வந்த மரம் ஏற்கனவே போதுமானது.
சரிங்க, ரொம்ப பசியா இருக்கு, வாங்க போய் சாப்பிடலாம்.
சாப்பிடணும்னா முதல்ல சமைக்கணும் இல்லையா?
என்ன சொல்றீங்க? பொண்ணு Anamika சமைக்கலையா? செய்யலம்மா, நானும் அப்பாவோட சேர்ந்து இதோ இந்த படகெல்லாம் தயார் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு Anamika சொன்னதும் கமலாவுக்கு கோவம் வந்துருச்சு. விடிஞ்சதும் எந்திரிச்சு 1 கிலோமீட்டர் நடந்து போய் மரத்துண்டுகளை எடுத்துக்கிட்டு வந்தேன்னு தெரிஞ்சும் கூட சமைக்காம உட்கார்ந்திருக்கியாடி? உட்கார்ந்திருக்கேனா? படகு தயார் பண்ணிக்கிட்டு இருந்தேம்மா. இந்த மாதிரி பதிலுக்கு பதில் பேசும்போதுதான் எரிச்சலா வருது. உனக்கு எத்தனை தடவை சொல்றதுடி Anamika, படக உங்க அப்பா செய்வாரு, நீ போய் சமைக்க கத்துக்கோன்னு. நானும் தான் உனக்கு சொல்லிட்டே இருக்கேன், முதல்ல படகு தான் செய்ய கத்துப்பேன். நாளைக்கு உன் மாமியார் வீட்டுக்கு போனதும் உனக்கு சமைக்க வரலன்னு தெரிஞ்சதும் உன்னை திட்ட மாட்டாங்கடி. உன்னை வளர்த்த பாவத்துக்காக என்னதான் திட்டுவாங்க தெரியுமா? உனக்கு தெரியுமா இது? சரி பரவாயில்ல, எனக்கு தெரியாத வேலைய அவங்க செஞ்சுப்பாங்க. அப்படின்னா என்னடி உன் உத்தேசம்? வேற என்னம்மா, எப்ப பார்த்தாலும் சமைக்க கத்துக்கோ, கோலம் போட கத்துக்கோ, தலை கசக்க கத்துக்கோ, துணி துவைக்க கத்துக்கோன்னு சொல்லி எப்ப பார்த்தாலும் என்கிட்ட ஒவ்வொரு விஷயத்துக்கும் கத்துக்கோ கத்துக்கோன்னு சொல்லி எந்திரிச்சதுல இருந்து திரும்ப தூங்குற வரைக்கும் என் உயிரை எடுத்துக்கிட்டே இருக்க அப்படின்னு Anamika சொன்னதும் கமலா திட்டிக்கிட்டே வீட்டுக்குள்ள போனாங்க. அப்ப அவங்க அப்பா கோபால் சொன்னாரு,
இங்க பாருமா, உங்க அம்மா சொல்றதுல நிஜம் இருக்கு. பொம்பள புள்ளைங்க பொண்ணா வளர்ந்து கல்யாண பொண்ணா மாறி மனைவியா மாறி மருமகளா ஒரு வீட்டுக்குள்ள போகும்போது அவங்களுக்கு புடிச்சத செஞ்சு கொடுத்து மாமியாரையும் மாமனாரையும் அன்பா பாத்துக்கிறது இதுதாம்மா பொம்பள புள்ளையோட தலையெழுத்து.
என்னப்பா நீங்களும் இப்படி பேசுறீங்க?
ஆமா Anamika, நீ படகு தயார் பண்றது எனக்கு கூட சுத்தமா புடிக்கல. இருந்தாலும் ஒரே நேரத்துல ரெண்டு படகு வேணும்னு ஒருத்தர் வந்தாரு. வந்த வாய்ப்பை ஏன் தவற விடணும்னு சொல்லி ஒத்துக்கிட்ட.
நாளையோட 2 படகு செய்யற வேலை முடிஞ்சிரும், பணமும் கைக்கு வந்துரும். அப்புறம் என் கல்யாண வேலைய ஆரம்பிக்க வேண்டியதானே
நானும் அதே தாம்மா நினைச்சிட்டு இருக்கேன்.
அப்படின்னு பேசிக்கிட்டே படக தயார் பண்ண ஆரம்பிச்சாங்க. 2 நாட்கள் போச்சு. சீதாராமன் வந்து பணத்தை கொடுத்து படகுகளை எடுத்துக்கிட்டு போனாரு. கிடைச்ச பணத்தை வச்சு ஐயர் குறிச்ச நல்ல முகூர்த்தத்துல Anamikaவுக்கும் ரமேஷுக்கும் நல்லபடியா திருமணத்தை நடத்தி முடிச்சாங்க. Anamika மாமியார் வீட்டுக்கு அவ முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு படக கையோட கொண்டு வந்தா. மாமியார் வீட்டு வெளியில காருக்கு பக்கத்திலேயே அந்த படகையும் வச்சா. மருமகளே, இங்க எங்க கார் எவ்ளோ பத்திரமா இருக்கோ அதே மாதிரி உன் படகும் பத்திரமா இருக்கும். உன் படக நினைச்சு நீ கவலைப்பட வேண்டாம், சரியா? ஆ சரிங்க அத்த அப்படின்னு சொன்னா. அன்னையிலிருந்து Anamika காலங்காத்தாலேயே எழுந்திருச்சு வாசல் தெளிச்சு கோலம் போட்டா. தலை குளிச்சுட்டு விளக்கு ஏத்துனா. அதுக்கப்புறமா போய் ஹால்ல உட்கார்ந்துட்டு இருக்க மாமியார் மாமனாருக்கு சுட சுட டீ போட்டு கொடுத்து வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு கணவனையும் பாத்துக்கிட்டு மாமனார் மாமியாரையும் பாத்துக்கிட்டா. எல்லாரும் ஒரு நாள் உட்கார்ந்து டிவி பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
மக்கள் அனைவருக்கும் எச்சரிக்கை! புதிய காற்றழுத்த மண்டலத்தின் காரணமாக கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. மக்கள் அனைவரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வீட்டுக்குள்ளேயே இருங்க. முன் ஜாக்கிரதையோட இருங்க.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இடி மின்னலோட சேர்ந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. கரண்ட் கூட போயிடுச்சு. இன்வெர்டர் லைட் வெளிச்சத்துல எல்லாரும் உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டே சாப்பாடு சாப்பிட்டாங்க. இப்படி அன்னைக்கு ராத்திரி நாள் போச்சு. மறுநாள் காலையில எழுந்திருச்சு பார்த்தாலும் மழை பெஞ்சுக்கிட்டே இருந்தது. வெள்ளத்துல எல்லாம் அடிச்சுக்கிட்டு போச்சு. அவங்களோட வீட்டுக்குள்ள கூட தண்ணி வந்துருச்சு. டென்ஷனா சாரதா சொன்னாங்க, தம்பி ரமேஷா, என்னங்க ஏதாவது ஒண்ணு பண்ணணும். தண்ணி அதிகமா வருது, நம்ம கூட இப்ப மூழ்கிடுவோம் போல இருக்கே அப்படின்னு சாரதா சொல்லிட்டு இருக்கும்போது மருமக Anamika ஒரு நல்ல யோசனை பண்ணா. காரு படகு இது ரெண்டையும் ஒண்ணு சேர்த்தா எப்படின்னு தோணுச்சு. தாமதிக்காம அந்த நல்ல ஐடியாவ வீட்ல இருக்கவங்கள்ட்ட சொன்னா. என்னங்க, எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கு.
என்னது Anamika?
இப்ப நம்ம படகு கார தயார் பண்ணலாங்க. அப்பதான் நம்ம இந்த மழையில இருந்து புயல்ல இருந்து உயிரோட தப்பிக்க முடியும். மத்தவங்களுக்கு கூட நம்ம உதவி செய்யலாங்க.
ஆமாம்பா, அவளுக்கு வந்த யோசனை நல்ல யோசனையா இருக்கு.
அப்புறம் ஏமா இன்னும் யோசிச்சுட்டு இருக்க? அந்த படகு காரை எப்படி பண்றதுன்னு காட்டு அப்படின்னு சொன்னதும் Anamika வீட்ல இருந்து ஜாகிரதையா வெளியில போனா. வீட்டுக்குள்ள இருந்த ரமேஷ், பிரசாத், சாரதா டென்ஷனா நின்னுக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு Anamika படக காரா மாத்தினா. அத்த, மாமா, என்னங்க கொஞ்சம் வெளியில வாங்க அப்படின்னு கூப்பிட்டா. உடனே எல்லாரும் பரபரப்பா வெளியில வந்தாங்க. வெளியில படகு கார் இருந்துச்சு. ரொம்ப ஆச்சரியத்தோட பார்த்து அந்த படகு கார்ல ஏறினாங்க. Anamika ஜாகிரதையா அதை டிரைவ் பண்ணிக்கிட்டு போனா. அது மட்டும் இல்ல, அந்த வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போன மக்கள் எல்லாரையும் கூட அவ காப்பாத்தினா. இப்படி படகு கார்ல மருமக செஞ்ச நல்ல காரியத்தை ஊர் மக்களே பாராட்டினாங்க.